ஜெய்பீம் ஐயா.
ஜெய்பீம்.
ஐயா, இளைய பெருமாள் அவர்களை இன்றைய சமுதாய இளைஞர்களுக்கு நீங்கள் எப்படி அடையாளப்படுத்த விரும்புகிறீர்கள்?
அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். நம்முடைய பாசறை முரசு தொலைக்காட்சிக்கும் ஊடகப் பிரிவு செயலாளர் தம்பி கார்த்திகேயன் அவர்களுக்கும் நன்றி. ஐயா இளையபெருமாள் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு ஒரு பொக்கிஷம். ஏறத்தாழ ஒரு 30 ஆண்டுகள் இடைவெளியில் இளையபெருமாளுடைய பெயரும் செயலும் புகழும் கொஞ்சம் மங்கி இருக்கிறது, அவ்வளோதான். இதில் இந்த மிடில் ஏஜ் தாண்டியவர்கள் அவர்களுக்கு இளையபெருமாள் ஐயா அவர்களை பற்றி சொல்லித் தெரிய வேண்டியது இருக்காது. ஏன்னா அவரை தவிர்த்து தலித் அரசியலை தமிழகத்தில் அந்த காலத்தில் பேச முடியாது. அவர் காங்கிரஸ்காரராய் இருந்தாலும் கூட அவர் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக இருந்தார். அந்த காலத்தில் 12 உறுப்பினர்களை உருவாக்கி மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் லீடராக இருந்தாருங்கிறதெல்லாம் உண்மை. அதை தாண்டி ஐயா இளையபெருமாள் அவர்கள் இந்த மக்களுடைய அடையாளமாக இருந்தார் என்பதை இந்த தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்முடைய குழந்தைகள் இருக்கிறாங்க இல்லையா, 2K kids, அவங்க தெரிஞ்சுக்கணும். என்னுடைய பார்வைகள், என்னுடைய வார்த்தைகள் மேக்சிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தலைமுறையை தாண்டியதாகத்தான் இருக்கும். தனிநபரை பற்றியோ ஒரு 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 சிறிய இயக்கத்தை பற்றியோ ஒரு கட்சியை பற்றியோ இருக்காது. ஏன்னா எனக்கு அந்த அவசியமும் இல்லை. நான் ஒரு ட்ரூ பாபா சாஹேப் அம்பேத்கரிஸ்ட்டு. இள வயசுலேருந்து நான் அப்படி தான் இருக்கேன். அதுதான் நான் இப்போ உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இளையபெருமாள் ஐயாவுக்கு ஒரு ஷார்ட்டாக ஒரு நிக்நேம் உண்டு, LEP அப்படி சொல்லுவாங்க அவரை. எல் இளையபெருமாள் LEP அப்படி சொல்லுவாங்க. இப்படி தான் நான் தலைமுறைக்கு அடையாளப்படுத்த விரும்புகிறேன். இந்த காணொலி பார்க்குற இளைஞர்கள் LEP என்றால் இளையபெருமாள் என்பது நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ உங்கள் காலத்து தலைவர்கள் அன்பு சகோதரர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அண்டு அன்பு சகோதரர் பண்பாட்டு தலைவர் ஆம்ஸ்ட்ராங், அன்புக்குரிய சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன் மூர்த்தி, இது போன்ற தலைவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணன் சேகு தமிழரசன், மரியாதைக்குரிய அண்ணன் அமரர் பூவை மூர்த்தியார் அவர்கள், எங்களுடைய நான் அபயம் ஏன் லெமூரியர், இது போன்றவருடைய காலம். எங்களுக்கு முன்னாடி ஒரு பீரியட் இருக்குது. அந்த பீரியடு தான் எங்கள் குருநாதர் என்னை வளர்த்தாளாக்கிய, எனக்கு அரசியலில் நெறிமுறைகளை கற்றுத்தந்து பாபா சாஹிப்பை சொல்லி தந்த என்னுடைய ஆசான் பௌத்த பெரியார் மு. சுந்தரராசனார் அவர்கள்.
மரியாதைக்குரிய ஐயா LEP என்று செல்லமாக அழைக்கக்கூடிய L இளையபெருமாள் அவர்கள், அண்ணன் சொல்லின் செல்வர் சக்திதாசன் அவர்கள், அண்ணன் டாக்டர் சேப்பன் அவர்கள், அண்ணன் வை பாலசுந்தரம் அவர்கள், இப்படிப்பட்டவர்களெல்லாம் எங்களுக்கு முன்னோடிகள். அவர்களுக்கு முன்னோடிகள் பலர் இருந்தனர். அவர்களுக்கு முன்னோடி ஆரம்ப காலமாக மரியாதைக்குரிய ஐயா VP Murugaiyan, Pallikonda Krishnasamy, இப்படிப்பட்டவர்கள். அதற்கு முன்பாக எங்களுடைய தந்தை சிவராஜ் அவர்கள், MC ராஜா அவர்கள், சிவசங்கரன் போன்றவர்கள். நான் தந்தை சிவராஜ் அவர்களை சொன்னது போன்று நிறைய தலைவர்கள், அவர்களுக்கு முன்னோடிகள் தான் நம்முடைய தாத்தா திவான் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள், நம்முடைய பாட்டனார் பெரும்பாட்டனார் பண்டிதர் அயோத்திதாசனார் அவர்கள், இப்படி இருந்தார்கள். இப்படி தமிழகத்திலே பல்வேறு தலைவர்களை, சமுதாயத்துக்கு உழைத்தவர்களை நாம் வழிகாட்ட முடியும். இப்படி இத்தனை தலைவர்களுடைய உழைப்பும் இத்தனை தலைவர்களுடைய நேர்மையான வேலைகளும் சமூக பணிகளும் ஆங்காங்கே அவர்கள் செய்த வேலைகளும் ஆங்காங்கே அவர்கள் கொடுத்த திட்டங்களும் ஆங்காங்கே அவர்கள் செய்த செயல்களும் ஆங்காங்கே அவர்கள் கூட்டிய கூட்டங்களும் ஆங்காங்கே அவர்கள் உருவாக்கிய குழுக்களும் தான் இன்று ஓரளவு தமிழகத்திலே தலித் அரசியல் என்பது ஒரு அங்கீகார நிலைமைக்கு வந்திருக்கிறது. பெரும் அங்கீகாரம்லாம் ஒன்றும் இல்லை, ஓரளவு அங்கீகார நிலைமைக்கு வந்திருக்கிறது என்றால் இன்று உழைத்து கொண்டிருக்கின்ற தலைவர்கள் சமூக பணியாகவும் மக்கள் பணியாகவும் இருந்த விஷயங்களை அவர்கள் அரசியல் தளத்திற்கு கொண்டு சென்று வெற்றி அடைந்திருக்கிறார்கள், ஓரளவு வெற்றி அடைந்திருக்கிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட அரசியல் தளங்களுக்கு தமிழகத்திலே ஒரு கட்சியில் இருந்தாலும் தன்னுடைய எண்ணங்களையும் செயல்களையும் இந்த மக்களுக்காகவே வைத்து கொண்டு இருந்தவர் ஐயா இளைய பெருமாள். இங்கே தான் இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும் அவரை. எவ்வளோ வித்தியாசங்கள் பாருங்கள். இப்போது பௌத்த பெரியார் சுந்தராசனார் தனக்கென்று ஒரு சமுதாய கட்சி வைத்திருந்தார், குடியரசுக் கட்சி, பிற்காலத்தில் அம்பேத்கர் இந்திய குடியரசுக் கட்சி. அண்ணன் சக்திதாசன் அவர்கள் குடியரசுக் கட்சி அதனுடைய மாநில செயலாளராக இருந்தார், பின்னால் தலைவராகவும் ஆனார். அண்ணன் சேப்பன் அவர்கள் செயலாளராக இருந்து பின்னால் தலைவரானார். அண்ணன் வைபாலசுந்தரம் அவர்கள் ஒரு தனக்கென ஒரு அரசியல் கட்சியை உண்டு பண்ணி அதற்கு அவர் தலைவராக இருந்தார். அம்பேத்கர் மக்கள் இயக்கம் என்கின்ற ஒரு கட்சியை உருவாக்கினார். தேர்தலையும் நின்னாங்க, அவர் நின்னார், அவர் பிரதரையும் நிற்க வச்சாங்க. ஆனால் எல் இளைய பெருமாள் அவர்கள் ஒரு தேசிய அரசியல் கட்சி, தேசிய காங்கிரஸ் கட்சியில் இருந்து கொண்டு நம்முடைய சமுதாயத்திற்கான பிரதிநிதியாக விளங்கினார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இது சாத்தியமா என்று பார்த்தால் என்னை பொறுத்தவரையில் சாத்தியமே இல்லை. ஏன்னா சமுதாயத்திற்கான அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருப்பவர்களே இன்றைக்கு ஒரு மாற்று அரசியலை வைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது அவர்கள் நம்ம அங்கீகரிக்க மாட்டாங்க, நமக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க, நமக்கு பொது மேடைகளில் இடமளிக்க மாட்டாங்கங்கிற நிலை இருக்குது. ஆனால் அவர் தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருக்கின்ற பொழுது ஐயா LEP அவர்கள் எந்த இடத்திலும் யாருக்காகவும் தயங்கி பேசியதே கிடையாது. ஏன்னா நான் அவர் கூட பயணிச்சிருக்கிறேன் பல ஆண்டு காலமாக. நான் அவருடைய கட்சியில் இல்லை. நான் அவர் உருவாக்கிய பின்னால் உருவாக்கிய அந்த ஒரு சம்மேளனம்னு ஒன்று உருவாக்கினார், அதிலும் நான் இல்லை. ஆனால் L இளையபெருமாள் அவர்களுடைய காலத்தில் அவரோடு சமூக பணிகளில் நான் பயணித்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர். அவரை பற்றி நிறைய பேசலாம், நம்ம நிறைய பேசுவோம். அதாவது நந்தனார் பள்ளிக்கூடங்களை காப்பாற்றியது ஒரு பக்கம், பல நூறு ஏக்கர்கள் நிலம் உள்ள இடத்தை காப்பாற்றி வச்சுக்கிற நம்ம மக்களுக்காக, இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. சாமி ஜெகஜானந்தர் அவர்களுடைய சீடராகவும் அவர் உருவாக்கிய அறப்பணிகளையும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். அது ஒரு பக்கம். அடுத்த கட்டமாக காங்கிரஸ், தேசிய காங்கிரஸ் கட்சியில் எல்லோருக்கும் ஒவ்வொரு இடங்கள் இருக்கும். ஆனால் இவருக்கு அக்காலத்து பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அவரை நேரடியாக அழைத்து, நீங்கள் பாபா சாஹேப் அம்பேத்கர் இந்த மக்களுக்காக செய்தே தீர வேண்டும் என்று சொல்லியதாகவும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நேரு அவர்கள் இவரிடத்தில் கேட்கின்ற பொழுது, எங்களுடைய அர்ச்சகர், எங்களுடைய தலைவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொல்லிய விஷயங்களை நான் மக்களுக்கு செய்து காட்ட வேண்டும் என்று LEP அவர்கள், ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொல்லும் பொழுது, அப்படி என்றால் என்னென்ன விஷயங்களை இந்த மக்களுக்காக செய்ய வேண்டும் என்று நீங்களே ஒரு அறிக்கை தயார் செய்யுங்கள் என்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஐயா L இளையபெருமாள் அவர்களுக்கு வாய்ப்பை தருகிறார். இந்த வாய்ப்பு இந்தியாவை யோசிச்சு பாருங்கள், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுக்க ஷெட்யூல்டு இனத்தைச் சேர்ந்த, அதாவது இப்போ சொல்கிற தலித் இனத்தைச் சேர்ந்த தலைவர்கள் இந்தியா முழுமைக்கும் இருந்தார்கள். ஆனால் அந்த வாய்ப்பு இளைய பெருமாள் அவர்களுக்கு தான் கிடைக்கிறது. இது பின்னாடி அவரை பற்றி ஒரு குறிப்பு நான் அப்புறமா சொல்கிறேன் இன்னொரு விஷயத்தில், இது எப்படி கிடைச்சதுன்றது. அப்போ LEP இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர் உருவாக்கிய கமிஷன் தான் one man commission in India.
அந்த ஒன் மேன் கமிஷன் தான் பல்வேறு பிற்காலத்து நமக்கு சட்டங்களுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் பயனுள்ளவைகளாக இன்றைக்கு போடப்படுகின்ற சட்டங்கள் வரையில் அதில் இருக்கின்ற குறிப்புகள் தான் அடிப்படையாக இருக்கிறது. இதை அரசியல் தலைவர்களும் மற்றவர்களும் அல்லது தன்னை பெரிய ஞானிகளாக நினைத்து கொண்டு இருப்பவர்களும் சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னென்னா அங்கே எல்இபியோட நேம் வந்துடும். ஓ, இப்படிப்பட்ட ஒருத்தர் இருந்தாரா, இவ்வளோ பெரிய சிந்தனையாளர் அவர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து. அப்படிப்பட்ட மகான் L இளையபெருமாள் அவர்கள். நாங்கள் வந்து பாபா சாஹேப் அம்பேத்கரையும் பௌத்தத்தின் தவிர வேறு எதுவும் ஏற்றுக்க மாட்டோம், எங்கள் பௌத்த பெரியார் ஐயா சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் பிரகாரம். ஆனால் LEP அவர்களோ அவர் எப்பொழுதுமே குங்குமம் வைத்துக்கொள்வது, அவருக்கென்று ஒரு மரபோடு இருந்து கொண்டு இருப்பார், மத ரீதியான மரபோடு. இது எதுவுமே எங்களுக்குள்ளாக எந்த மனமாச்சரியங்களையும் ஏற்படுத்தாது. காரணம் என்னென்னா, அவர் எப்படி உருவத்தில் எப்படி இருக்கிறார் என்பதல்ல, அவர் செய்கின்ற செயல் தலைமுறைக்கானதும் இந்த சமுதாயத்துக்கானதும் இருந்தது. அதான் L இளைய பெருமாள். எம்பியாக இருந்துட்டார், எம்எல்ஏவாக இருந்துட்டார். அதுக்கப்புறமா தன்னுடைய இறுதி அரசியல் காலத்தில் 2 சீட்டு கேட்டு வாங்குறாரு. நான் நினைக்கிறேன் ராஜேந்திரன் அப்படின்னு ஒரு சகோதரர், இன்னொரு சகோதரர் வந்து இந்த பகுதியில் நான் கவனம் பண்ணி சொல்கிறேன், 2 சீட் ஜெயிக்கிறாங்க. அவங்க வேறு கட்சிகளுக்கு போயிடுறாங்க, அது அப்பாற்பட்டது. அப்படி பலராலும் LEP அவர்கள் ஏமாற்றப்பட்டாலும் கூட தன் மக்களுக்காக குரல் கொடுப்பதை அவர் எப்பொழுதுமே ஸ்டாப் பண்ணதில்லை. அவர் மனித உரிமை பாதுகாப்பு சம்மேளனம் என்ற இயக்கத்தை என்ற ஒரு மூமெண்ட் நடத்தினார். இதை தாண்டி ஒரு பத்திரிகை நடத்தினார், ஞானப்பாவை அப்படிங்கிற ஒரு பத்திரிகை. இதெல்லாம் இந்த என் பிள்ளைகள், என்னுடைய பேர குழந்தைகளாக இருக்கிற 2K கிட்ஸுகளுக்காகவும் நான் இந்த செய்திகளை சொல்லிகிட்டு இருக்கிறேன். அந்த ஞானப்பாவை என்கின்ற புத்தகம், அந்த பத்திரிகையோட பிரதிகள் கிடைத்தால் தயவுசெய்து படிங்க. சமுதாயத்திற்கான அத்தனை செய்திகளும் அதில் இருக்கும். அதில் ஒரு முரண்பட்ட செய்தியை ஐநாவில் திருமதி தாட்சர் அவர்கள் சொல்ல போக, அந்நாளைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அமரர் இந்திரா காந்தி அவர்களுக்கும் தாட்சர் அவர்களுக்கும் வாதம் ஏற்படுகின்ற அளவிற்கு நம்முடைய ஐயா LEP என்று அழைக்கக்கூடிய L இளையபெருமாள் அவர்களுடைய அந்த பத்திரிகை செய்தி இருந்தது என்பது நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இந்திய அரசியலும் உலக அரசியலும் கலந்து பேசுவதற்கும் கலந்துரையாடுவதற்கும் காரணமாக நம் சமுதாயத்தவர்கள் தலைவர்கள் இருந்தார்கள் என்பதை இந்த தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வீரர், அவரை பற்றி நிறைய செய்திகள் சொல்லிக்கிட்டே போகலாம். திண்டிவனம் பகுதியில் ஒரு கலவரம், உங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன்.
அதாவது தென்னார்காடு இப்படி எடுத்துக்கோங்க, பழைய தென்னார்காடு இன்றைக்கி என்னவா இருக்குது? விழுப்புரம், கடலூர் இந்த மாதிரி இருக்கும். பழைய வடார்காடு என்னவா இருக்குது? திருவண்ணாமலை மாவட்டமோ வேலூர் மாவட்டமோ இருக்கும். இது நாலும் ஒன்று ஒன்று போல் கல்ச்சுரலி ஒரே மாதிரி இருப்பாங்க. செங்கல்பட்டு, திருவள்ளூர் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. குறிப்பாக இந்த மக்கள், ஷெட்யூலான மக்கள், இந்த பூர்வீக மக்கள், ஒருத்தரோட அடையாளம் ஒரே மாதிரி இருக்கும், ஒருத்தர் பிரதிநிதித்துவம் ஒரே மாதிரி இருக்கும். பிரதிநிதிகள்லாம் LEP அவர்கள் ஒரு அடையாளமாக இருந்தார். அப்போ குறிப்பாக அந்த திண்டிவனம் தாண்டி கடலூர், விழுப்புரம், கடலூர் அந்த அந்த இது வரைக்கும், what is that, Kallakurichi surrounding வரைக்கும், மன்னார்குடி வரைக்கும் இளைய பெருமாள் என்ன சொல்கிறாரோ அதுதான் நடக்கும். இது நல்லா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எப்போ 70களில், 80களில், 90களில், 2000 ஸ்டார்டிங்கில் அவரை தாண்டி எதுவுமே நடக்காது. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு நமக்கு ஷெட்யூலான மக்களுக்கு எதிராகவோ அல்லது தன் மக்களை உயர்த்தி கொள்வதற்காக ஒரு சங்கம் பின்னால் கட்சியாக மாறியது. இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம். அந்த சமூகத்திற்கும் நமக்கும் பல்வேறு காலகட்டத்தில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குது. ஆனால் LEP வந்து எல்லாத்தையும் அரவணைச்சு சரி பண்ணுவார். ஆனாலும் அதையும் தாண்டி பல நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்ற பொழுது LEP கொஞ்சம் ஆவேசப்படுவார். அப்போ நிறைய தலைவர்கள் இருந்தாங்க, தலைவர்கள்லாம் இல்லாமல் இல்லை அந்த பகுதிகளெல்லாம். நம்ம அண்ணன் பீமராவ் அவர்களுடைய அப்பா ஆசிரியர், அவர்லாம் வந்து ரொம்ப உழைச்சவர். அண்ணன் குருபஞ்ச் போன்றவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. பெரிய பெரிய தலைவர்கள்லாம் அந்த சரௌண்டிங்கில் இருந்தாங்க. அவர்களை தாண்டியும் எனக்கு பல வரலாறுகள் சொல்ல முடியும். சாமிதாஸ் காலத்துலேயும் சொல்ல முடியும் என்னால், ஏன்னா நான் படிச்சிருக்கிறேன் அவங்கள பற்றிலாம். இந்த பக்கம் ட்ரிபிள் எஸ் வன்னியர் சங்கத்தோட ட்ரிபிள் எஸ்ஸையும் சொல்ல முடியும் என்னால். 42ல் ஏற்பட்ட நம்ம SC ST federation, schedule caste ஃபெடரேஷனுடைய பிரதிநிதிகள் திண்டிவனத்துலேருந்து, விழுப்புரத்துலேருந்து, கடலூர்லேருந்து, பாண்டிச்சேரியிலேருந்து எவ்வளோ பேர் இருந்தாங்கன்றது என்னால் சொல்ல முடியும். நான் அதை கிராஸ் பண்ணி வந்திருக்கேன். ஆனால் இப்போ அது தேவையில்லை, அதுக்காக வரும். இந்த இடங்கள்லாம் இளையபெருமாளான ஐயா சொன்னால் மட்டும்தான் நடக்கும். மக்கள் வந்து அவ்வளோ நம்புவாங்க அவரை. எங்கேருந்து மராந்தகம் தாண்டிட்டா அங்கேருந்து உங்களுக்கு வந்து கள்ளக்குறிச்சி வரைக்கும், இந்த பக்கம் போனீங்கன்னாக்கா மன்னார்குடி வரைக்கும் அவர் சொல்கிறது நடக்கும். மங்களூர் அவரோட சென்டர் அது. மங்களூருங்கிறது, சிதம்பரங்கிறது, விருதாச்சலங்கிறது, இந்த சரௌண்டிங்கெல்லாம் அவருடைய சென்டர், அவருடைய மையம். திண்டிவனம்லாம் சொல்லவே தேவையில்ல. அப்போது ஒரு கலவரம் நடந்தது, வானூர் பகுதியில் ஒரு கலவரம். ஐயா இளையபெருமாளை காணவில்லை, இதுதான் அங்கே செய்தி. அப்போது அந்த இடத்துல வாழ்ந்து கொண்டிருந்த நமக்கு மாற்றாக அல்லது எதிராக ஒரு சங்கம் செயல்பட்டு கொண்டு நமக்கு அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுது. இளையபெருமாளை காணவில்லைன்னு மக்கள் அங்கே பார்த்துருக்கணும் நீங்கள் இந்த சமுதாயத்திற்கு ஒற்றுமை. இப்போ இளைஞர்கள்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க, அது மாதிரி கட்சி ரீதியாக இருக்கிறாங்க, இயக்க ரீதியாக இருக்கிறாங்க, சங்க ரீதியாக இருக்கிறாங்க.
இவங்கெல்லாம் வந்து என் சங்கத்தை அவன் ஏற்றுக்க மாட்டான், அவன் சங்கத்தை இவன் ஏற்றுக்க மாட்டான், என் இயக்கத்தை இவன் ஏற்றுக்க மாட்டான்லாம் இப்போ பேசிக்கிட்டு வரோம் இல்லையா? குறிப்பாக இப்போ விடுதலை சிறுத்தைகள் சகோதரர்களை வந்து ஒரு இன்னொரு சகோதரர்கள் ஏற்றுக்கல, பகுஜன் சமாஜ் கட்சி சகோதரர்கள் வந்து இன்னொரு இயக்கம் ஏற்றுக்கல, புரட்சி பாரதத்தை வந்து இன்னொரு சங்கம் ஏற்றுக்கல, அபயம் என வழங்கும் பாசறை இன்னொரு சங்கம் ஏற்றுக்கல, இப்படிலாம் பேசுகிறோம் இல்லையா? இதெல்லாம் அங்கே எதுவுமே கிடையாது. அப்போல்லாம் இளைய பெருமாளுக்கு அந்த ஆபத்துன்ன உடனே காணவில்லை என்ற செய்தி பரவன உடனே என்டையர் சவுத் ஆர்காட் ஸ்தம்பிச்சு போச்சு. இந்த வரலாறுலாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம மக்கள் வந்து விழிப்புணர்வு என்பது ஏதோ இன்றைக்கி நேற்றுக்கெல்லாம் உருவானதில்லை. இதுக்கு பெரிய பாரம்பரியம், 40-50 ஆண்டு கால பாரம்பரியம் இருக்குது. அவங்களோட உழைப்பு, அவங்களோட நேர்த்தி, அவங்களோட குழுவாக்குதல், அவங்களோட தன்மைப்படுத்துதல், இதெல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி நாம் ஓரளவு அரசியல் அங்கீகாரத்தோடு இருக்கிறோம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போது அதன் பிறகு ஸ்தம்பிச்சு போன பிறகு வாகனங்கள் ஓடலை, எதுவும் செயல்பட முடியலன்ன பிறகு LEP கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி, ஐயா நீங்கள் இருக்கிறீங்கன்னு வந்து கையை காமிங்கன்னு சொன்ன பிறகு அவர் கார்லேயே நின்று கையை காமிச்சிட்டு நான் இருக்கிறேன், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு LEP சொன்ன பிறகு தான் அந்த இன்றைய 2 மாவட்டம், அன்றைய ஒரு மாவட்டம் முழுக்க எல்லாமே நார்மல் ஸ்டேஜுக்கு வந்தது என்பதை தெரிஞ்சுக்கணும். அவ்வளோ பவர்ஃபுல் ஹேண்ட். அதுக்கப்புறம் பல பல திட்டங்கள் தீட்டி எல்இபிங்கிற ஒரு இன்றைக்கி அவர் பேர் சொல்லாமல், அவரோட அடையாளப்படுத்தாமல், அவர் யாருன்னே காமிக்காமல் அப்படிப்பட்ட ஒருவர் இருந்ததே இந்த 2K கிட்ஸ்க்கு தெரியாமல், என்னுடைய பிள்ளைகளுக்கு தெரியாமல் இன்றைக்கு அப்படி நம்ம அடையாளத்தை மறக்க வச்சுருக்கிறோம். அது வந்து தவறு. பாபா சாஹேப் என்ன சொல்கிறாரு? வரலாறு தெரியாதவனால் வரலாற்றை படைக்க முடியாது. எனவே என்னுடைய மகன்களாகவும் என் பேரை பிள்ளைகளாகவும் என்னுடைய மாமன் மைத்துனராகவும் இருக்கின்ற எனது அருமை சமூகம், என்னுடைய சகோதரிகள், என்னுடைய அக்கா தங்கை அம்மாமார்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இப்படி LEP மாதிரி, பௌத்த பெரியார் மு. சுந்தராசனார் அவர்களை மாதிரி, அண்ணன் சொல்லின் செல்வர் சக்திதாசன் அவர்களை மாதிரி, டாக்டர் சேப்பன் அவர்களை மாதிரி, பல பள்ளிகொண்ட ஐயா, இவங்கெல்லாம் மூத்தவரான ஐயா பள்ளிகொண்டா கிருஷ்ணசாமி போன்றவர்களை எல்லாம் இந்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டிய வேலை உங்கள் அனைவருக்கும் இருக்குது. இந்த காணொலியை காணுகின்ற நீங்கள் இதே போல் பல்வேறு தலைவர்களை பற்றி ஆங்காங்கே காணொலி, உங்கள் பகுதியில் ஒரு 2 பேர் இருந்திருப்பாங்க. அவர் சின்ன தலைவராக இருந்திருப்பார், ஒரு சங்க தலைவராக இருந்திருப்பார், உங்கள் பகுதியில் ஒரு சங்கம் நடத்தியிருப்பார், கிராமத்தில் அல்லது உன் உறவினர்களில் ஒருத்தர் இருந்திருப்பார். அவர் ஒரு 10 செயலை செஞ்சுருப்பார். கோயில் நுழைவுக்கு போராட்டம் நடத்தி நம்ம மக்களை வந்து ஆலயத்துக்குள்ளே கொண்டு போயிருப்பார். அங்கே நடக்கிற அந்த பஞ்சாயத்தில் வந்து முதன் மனிதனாக நின்று பேசியிருப்பார். பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலைன்னு சொல்லிட்டு கொண்டு போய் உங்களை சேர்த்து விட்டுருப்பார். சாப்பாடு தனியாக போடுறாங்கன்னு சொல்லிட்டு போய் சண்டை போட்டு உங்களை ஒன்றா சாப்பிட வச்சுருப்பார். தேட்டர் உள்ள அலோ பண்ணலன்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருப்பார். EB ஆஃபீஸும் கவர்மெண்ட் ஆஃபீஸும் போஸ்ட் ஆஃபீஸும் வந்து ஊரில் இருக்குது, ஏன் எங்கள் மக்கள் மத்தியில் வரலன்னு குரல் கொடுத்துருப்பார். இதையெல்லாம் நீங்கள் உங்கள் பகுதியில் இருந்த நம்முடைய முன்னோர்களுடைய அவங்க வாழ்நாளில் வாழ்ந்து நடந்த நிகழ்ச்சிகளை உங்கள் அண்ணன் தம்பிகளிடத்துலையும் உங்கள் மாமன் மைத்துனர்களிடத்துலையும் உங்கள் அப்பா அம்மா கிட்டேயும் ஒரு வேளை உங்கள் தாத்தாக்கள் இருந்தால் அவங்கக்கிட்டேயும் கேட்டு அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் பதிவு பண்ணுங்கள். என்னுடைய இந்த செயலுக்கான ஒரு ஒரு அடுத்த கட்ட செயலாக நான் அதை கருதுகிறேன். எனவே தலைமுறைக்கான ஒரு திட்டத்தை முதல் படியாக நம்ம இப்போ பௌத்த பெரியார் பற்றி பேசியிருக்கிறோம், பள்ளிக்கொண்ட கிருஷ்ணன் பற்றி பேசியிருக்கிறோம், அண்ணன் சொல்லின் செல்வரை பற்றி பேசிட்டு வரோம், அண்ணன் டாக்டர் சேப்பன் அவர்களை பற்றி பேசிட்டு வரோம், இன்னும் இப்போ விபி முருகையா பற்றி பேசிட்டு வரோம், நிறைய தலைவர்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு ஆர் சங்காரன் பேசிட்டு வரோம், தந்தை சிவராஜ், MC ராஜா, நம்முடைய திவான் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன், பள்ளிக்கொண்டா கிருஷ்ணசாமி, இப்படி நிறைய தலைவர்கள் நம்ம பேசிட்டு வரோம்ல. அதுபோல் உச்சபட்ச தலைவர்களிருந்து உள்ளூர் தலைவர்கள், தளபதிகள் வரையில் நீங்கள் அவர்களை அடையாளப்படுத்தி எழுதுங்க. அன்றைக்கி பாபா சாஹேப் எழுதினார், இன்றைக்கி நமக்கு எல்லாம் தெரியுது. அன்றைக்கி பண்டிதர் எழுதினார், இன்றைக்கி எல்லாம் தெரியுது. இந்த எழுத்துக்கள் தான் இன்றைக்கி திவான் பகதூரை நம்மளுக்கு எப்படி தெரிஞ்சுது? அவர் எழுதிய எழுத்துக்கள் இன்றைக்கி மக்கள் மத்தியெல்லாம் போச்சு. இன்றைக்கு வரைக்கும் நம்ம அதை நிறுத்திட்டு இருக்கிறோம். ஒரு வீரத்தோடு நம்ம யாருன்றதை வெளிக்காட்டுறோம். எனவே எழுத்துக்கள் ரொம்ப முக்கியமானது. வரலாற்று பதிவுகளை மிஸ் பண்ணிடாதீங்க, எழுதுங்க. இந்த ஒளிநாடா ஐயா அமரர் இளைய பெருமாள் LEP அவர்களுக்கு சமர்ப்பணம். ஜெய்பீம்.